தோனிக்கு அப்புறமா ரிஷப் பாண்டை தான் இந்தியா டீமோட விக்கெட் கீப்பராக கொண்டு வந்தாங்க. T20 test இந்த ரெண்டுலையுமே ரிஷப் பண்ட் நல்லா ப்ளே பண்ணார். ஒன் டேல சொல்கிற அளவுக்கு ப்ளே பண்ணலை. அதுக்கு காரணம் என்னன்னா மொத்தமாக 76 மேட்ச் விளையாண்டுருக்காரு. அதில் 31 மேட்சுக்கு தான் சான்ஸ் கிடைச்சது. ஒரு சதமும் 5 50யும் அடிச்சிருக்காரு. ஆவரேஜாக 33 வச்சிருக்காரு. இப்போ லாஸ்ட்டாக இந்தியா டீம் இங்கிலாந்து டீமை 3-0 அப்படின்னு வாஷ் அவுட் பண்ணாங்க. அந்த 3 மேட்ச்லையும் KL ராகுலுக்கு தான் வாய்ப்பு கொடுத்தாங்க, ரிஷப் பாண்டுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதுக்கு நியூஸ் மீடியால என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிஜிடி சீரீஸ்ல gautham gambhir ரிஷப் பாண்டை நிதானமாக விளையாட சொல்லியிருக்காரு. ஆனால் rishab pant வழக்கம் போல அக்ரஷனாக ப்ளே பண்ணிட்டு குயிக்காகவே அவுட் ஆயிட்டாரு. ஸோ அந்த கடுப்புல தான் கம்பீர் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நியூஸ் மீடியால கொடுத்துருக்காங்க. ஒரு இன்டர்வியூல சாம்பியன் டிராஃபிலையாவது ரிஷப் பாண்டுக்கு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கம்பீர் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதைக்கு இந்தியா டீமோட நம்பர் 1 விக்கெட் கீப்பர் அப்படின்னா அது KL ராகுல் தான். ஏன்னா நிறைய மேட்சை எங்களுக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. 15 பேர் இருக்கிற ஸ்குவாடில் 2 விக்கெட் கீப்பர் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதுக்காண்டி 2 பேரையுமே playing 11-ல கொண்டு வர முடியாது. டீம்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. ரிஷப் பாண்டுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது அதை அவர் பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சாம்பியன் டிராஃபியில் KL ராகுலை வச்சு தான் விளையாட போறதா gautham gambhir சொல்லியிருக்காரு.